வணக்கம் தலைமையிலே. இந்திய இராணுவத்தால், குறிப்பாக இந்திய விமானப்படையால் அடித்து வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தானின் 4 F-16 போர் விமானங்கள் மற்ற ஆயுதங்கள். இது வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமானது. F-16 75 F-16 அவங்க பாகிஸ்தானுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த புதிய தகவலை தற்போது வெளியிட்டது வந்து த CDF அப்படிம்பாங்க, த சக்ரா டயலாக் ஃபவுண்டேஷன். இதுக்கு வந்து உரிமையாளர் வந்து முன்னாள் இந்திய விமானப்படை ஒரு பெரிய குழுவின் விங் கமாண்டர் அப்படிம்பாங்க, தலைவர் மற்றும் சிலர் முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இணைந்து இருக்கும் இந்த அமைப்பு, மேலும் சில சர்வதேச நிறுவனங்கள் சேர்ந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற வாரத்தில், நான் இன்னைக்கு சனிக்கிழமை 24ஆம் தேதி பேசுகிறேன், வருகின்ற வாரங்களில் புகைப்பட மற்றும் தெளிவான ஆதாரங்களுடன் உலக மக்களுக்கு இவங்க வந்து தகவலை வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. இவங்க தகவல் எங்கே எடுத்தாங்கன்னா, தரைகளில், பாகிஸ்தான் தரைகளில் இருந்த உளவாளிகள் மற்றும் சேட்டலைட் புகைப்பட வீடியோக்களை வச்சு நிரூபிக்க போகிறாங்க. இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்குள்ள பூந்து 400 கிலோமீட்டர் உள்ள பூந்து இந்திய விமானப்படை நொறுக்கிய தாக்குதல் இது. இவங்க என்ன சொல்கிறாங்க இந்த அறிக்கையெல்லாம், பாகிஸ்தானுக்கு இந்த சின்ன சண்டையில் ஏற்பட்ட சேதம், இந்திய இராணுவம் ஏற்படுத்திய சேதம் வந்து அவர்களுடைய மதிப்பில் 1 லட்சம் கோடி ரூபாய் வரும் மிக பலத்த சேதத்தை அவங்க சந்திச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பெரிய ஆயுதங்கள் காலியாக போன மிகப்பெரிய ஆயுதங்கள்னா F-16 black 52D. இது F-16லேயே ரொம்ப நவீனமானது. இந்த போர் விமானம் 4 முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கு அமெரிக்காவுடையது. சீனாவுடைய J-17 அந்த போர் விமானம் 2 தகர்க்கப்பட்டது. ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த சாப் 2000 எரிக்கா, இது உளவு விமானம் மிகப்பெரியது, இது நான் ஏற்கனவே பேசியிருந்தேன், இது ஒன்று தகர்க்கப்பட்டது. ரஷ்யா நாட்டுக்கு சேர்ந்த இல்யூசன் IL-78 வானத்தில் வந்து எரிபொருள் நிரப்பக்கூடிய பிரம்மாண்ட விமானம். இது ரஷ்யா வந்து பாகிஸ்தான் கொடுக்கல. ரஷ்யா உக்ரைனில் இருந்த ரஷ்யா போர் விமானம் அங்கே அதிகமாக சர்ப்ளஸ் ஸ்டாக் இருந்தனால உக்ரைன் இது பாகிஸ்தானுக்கு வித்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய போர் விமானங்கள் மற்றும் விமானங்கள். அது போக சீனாவிலிருந்து வாங்கிய ஹைப்பர்சோனிக் மிசைல் குடோன் மற்ற மிசைல் வைத்திருந்த குடோன்லாம் தகர்க்கப்பட்டிருக்கு. இந்த பொருட்களும் தரைகளில் நடந்த தாக்குதல்கள், அது விமான தளங்கள், ஓடு பாதைகள், அணுகுண்டு மலைகள், இதை போன்ற இடத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் சேர்ந்து பார்க்கும்போது 1 லட்சம் கோடி ரூபாய் மிகப்பெரிய சேதத்தை இந்திய இராணுவம் கொடுத்துருக்குறாங்க.
இந்த தாக்குதல் முடிஞ்சோடனே முதல் வேலையாக அவர்கள் செய்த வேலை அதை பூரா வந்து அந்த ஆதாரங்களை மறைப்பதுதான் அவர்கள் செய்த முதல் வேலை அப்படிங்கிறாங்க. இதை எப்பவுமே செய்வாங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ காலதாமதம் இவங்க இந்த ஆதாரங்களை வெளியிடுவதற்கு. வருகின்ற வாரங்களில் அவங்க என்னதான் ஒளிச்சு வச்சாலும் அதற்குள் இருக்கும் சில நபர்கள் எடுத்திருக்கின்ற புகைப்படங்கள் மற்ற ஆதாரங்களோட நாங்கள் வருகின்ற வாரத்தில் மக்களை சந்தித்து அவங்க பேசுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் கூடுதல் தகவலாக இந்திய போர் விமானங்கள் ஓட்டிய விமானிகளில் பெண்கள் பங்கெடுத்திருக்காங்க. பெண் இந்திய போர் விமானங்கள், போர் விமானிகள் போர் விமானங்கள் இயக்கி கொண்டு போய் தாக்குதல் நடத்திருக்கான்னு சொல்கிறாங்க. இது பெரிய அவமானமாக பாகிஸ்தானுக்கு பார்க்கப்படுது. அவங்கெல்லாம் வந்து பெண்கள் என்றாலே அடக்கி வைக்கணும், அவர்களை முழுவதுமாக மூடி வைக்கணும்னு நினைக்கும் போது பெண் விமானிகள் போர் விமானங்களை கொண்டு போய் இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்தி காமிச்சது அவங்களுக்கு மிக வெட்கக்கேடாக பார்க்கப்படுது. இதோடு சேர்த்து 42 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 176 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது விவரங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெளிவரும். ஒரு F-16 அங்கே அடி வாங்கி விழுகுது அப்படின்னா அமெரிக்காவுக்கு உடனே தெரியும். அது பாகிஸ்தான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த சமிக்கை அங்கே போகும். F-16 போரில் அடி வாங்கி விழுந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த தகவல் 4 விழுந்தோடனே இந்த தகவலை உடனடியாக ட்ரம்ப்புக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி F-16 தொடர்ச்சியாக அடி வாங்குது அப்படின்னு. இன்னும் வருகின்ற நாட்களில் போர் நீடிச்சா முழுக்க இருக்க F-16 அவங்க காலி பண்ணிடுவாங்க இந்திய விமானப்படைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுடைய மிலிட்டரி இன்டெலிஜென்ட் அட்வான்ஸாக காட்டுதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்திய இராணுவ மற்றும் இந்திய உளவுத்துறை முன்கூட்டியே தகவல் சேகரித்து வைத்து எங்கெல்லாம் அவங்க போர் விமானம் நிற்குது எல்லாம் சேகரித்து வைத்து, அணுகுண்டுகள் எங்கே இருக்குது எல்லாம் சேகரித்து வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த சண்டை தொடர்ந்தால் F-16 அத்தனையுமே அடி வாங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இது ட்ரம்ப்புக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்போ வந்து ட்ரம்ப் முதலாவது தன்னுடைய வியாபாரத்தை கையில் வச்சிருக்கிறது வந்து F-35. அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கே போய் F-35 வாங்குன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி, மிக விலை உயர்ந்தது, நிர்பந்தப்படுத்தி வித்துட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் இப்படி F-16 அடி வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அது மிகப்பெரிய படுதோல்வியா அமெரிக்காவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கும். அவருடைய போயிங் விற்பனை, F-16, F-35 விற்பனைலாம் படுத்துருங்கிறனால உடனடியாக இரவோடு இரவாக பாகிஸ்தான் பிரதமரை கூப்பிட்டு உடனடியாக சண்டை நிறுத்தத்தை நீ ஒப்புக்கொண்டே ஆகுன்னு இருக்காங்க. அப்போ பாகிஸ்தான் தரப்புல வந்து நாங்கள் சொன்னாலும் அரசியல்வாதிகள் சொன்னாலும் இராணுவம் இதை ஒத்துக்கொள்ளாது. குறிப்பாக அந்த முனீர், அந்த முப்படை தளபதி ஆசிம் முனீர் ஒத்துக்கொள்ள மாட்டான்னு சொல்லி சொன்ன உடனே இது அமெரிக்கா சொன்னதாக சொல்லி போர் போகின்ற பாதையும் சொல்லி, இன்னும் நீங்கள் போர் போச்சா ஏகப்பட்ட நஷ்டத்தை சந்திப்பீங்கன்னு சொல்லி அவரை ஒத்துக்க வச்சு அவருக்கு இன்னைக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பதவியை கொடுத்துருக்காங்க. ஒரு தோல்வி அடைஞ்சாலுமே அந்த சண்டை நிறுத்தத்துக்கு அவன் ஒப்புக்கொண்டனால அதுக்கு பரிசாக அமெரிக்க நிர்பந்தத்தினால தான் அவனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் விட சர்வதேச நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்படி எப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னா, இந்த நஷ்டம் அடைந்த தொகை அமெரிக்கா மூலமாக உடனடியாக கொடுக்கப்பட்டு தான் இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கு. இது அமெரிக்கா கொடுத்தா அப்படியே சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிறனால IMF மூலமாக, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நிதி நிறுவனம், இது அமெரிக்காவுடைய தான், வேறு ஒன்றும் கிடையாது, பேர் தான் சர்வதேசம், நிர்பந்தப்படுத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரைக்கும் IMF வந்து இவ்வளோ உடனடியாக அந்த லோன் சாங்ஷன் பண்ணி அந்த பணத்தை கொடுத்த ரெக்கார்டு வரலாறே கிடையாது. முதன்முறையாக அந்த லோனுக்கு ஒப்புதல் கொடுத்து உடனடியாக அந்த பணத்தை வந்து செலுத்திட்டாங்க பாகிஸ்தானுக்கு, அவங்க பாக்கெட்டில் போட்டிருக்காங்கங்கிறது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் $2.1 பில்லியன், இது நீங்கள் அமெரிக்க பாகிஸ்தான் மதிப்படுத்த ஒரு 70,000 கோடி ரூபாய் பக்கம் வரும். இரண்டு கட்டத்தவணையாக அவங்களுக்கு செலுத்திட்டாங்க. இது இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, இந்த உதவித்தொகை வந்து $7 பில்லியன் வரைக்கும் போகுங்கிறாங்க. 7 பில்லியன்னா 2 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் பாகிஸ்தானுக்கு, அந்த கள்ள குழந்தை பாகிஸ்தானுக்கு இவன் உதவுறான், அமெரிக்கா உதவுறான் சொல்கிறாங்க. $2.1 பில்லியன் போயிருச்சு. இந்த உதவித்தொகை 7 பில்லியன், $7 பில்லியன் வரைக்கும் போகும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு IMF என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் அது வாங்குவதற்கு தகுதியான நாடு, இந்த கடன் தொகை வாங்குவதற்கு தகுதியான நாடு, அவங்க கொடுத்துருவாங்க, திருப்பி கட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க. இப்படி ஒரு உடனடியாக பணத்தை கொடுத்து அவனுக்கு பதவி உயர்வையும், அந்த ஆசிம் முனீருக்கு பதவி, ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு கொடுத்து தான் அமெரிக்காவுடைய நிர்பந்தத்தினால் தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த F-16 விழுந்த சிக்னலும் அமெரிக்கா வந்தோடனே இரவோடு இரவாக தகவல் கிடைச்சோடனே அதையெல்லாம் மறைக்க சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே அடி வாங்குச்சோ எல்லாத்தையும் மறைத்து தடயம் இல்லாமல் பார்த்துக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரம்ப் வந்து எடுத்த முடிவு, பாகிஸ்தானும் ட்ரம்ப்பும் ஒரே முடிவு எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டு லை ஸ்ட்ராட்டஜி, முதலாவது பொய் சொல்லும் தந்திரத்தை நம்ம கையில் எடுக்கலாம்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து தொடர்ச்சியாக பொய் சொன்னது. நாங்கள் போய் இந்த இந்திய போர் விமானத்தை விழுக்காட்டுன்னு சொல்லி பொய் சொன்னது. ட்ரம்ப் தொடர்ச்சியாக இந்த சண்டை நிறுத்தத்தை நான் தான் பண்ணினேன், நான் தான் பண்ணினேன்னு சொல்லி மத்தியஸ்தம் பண்ணேன்னு சொல்லி சொன்னது. ஒரு அதிபர் வந்து சொல்லக்கூடாது, அப்படியே சொன்னால் ஒரு தடவை சொல்லலாம். 8 முறை தொடர்ச்சியாக நான் தான் சண்டை நிறுத்தம் கொண்டு வந்தேன்னு சொன்னது வந்து இந்த F-16 விழுந்ததை மறைக்கும் விதமாக ஃபர்ஸ்ட் டு லை ஸ்ட்ராட்டஜியை ட்ரம்ப்பும் அந்த கள்ளக்குழந்தை பாகிஸ்தானும் சேர்ந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. வருகின்ற வாரத்தில் இதுக்கான தகவல்களை வந்து புகைப்பட தகவல்களை இந்த CDF வெளியிடுறேன்னு இருக்காங்க, நம்ம அதை பார்க்கலாம். ஆனால் இந்த F-16 விழுந்துருச்சுங்கிறது எல்லா பக்கமுமே சர்வதேச நாடுகள் அநேக இராணுவ ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சண்டை வந்து இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றியை போல ட்ரம்ப்புக்கு எதிரான புட்டினின் வெற்றியாக பார்க்கப்படுகிறது, அமெரிக்காவுக்கு எதிரான ரஷ்யாவின் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த சண்டையில் வந்து இந்தியா கலந்துக்கிட்டாங்க. கையில் வைத்திருந்த பெரும்பான்மை ஆயுதம் ரஷ்யாவின் ஆயுதங்கள். ஆனால் ஒரு அதிபர் எப்படி இருக்கிறவங்களுக்கு உதாரணம் புட்டின் தான். இந்த வீணான தம்பட்டம் அடிக்காம எங்கள் S-400 தான் போச்சு, எங்கள் சுக்கோய் தான் போச்சு, எங்கள் பிரம்மோஸ் தான் போச்சுன்னு வீண் தம்பட்டம் எதுவுமே ஒரு வார்த்தை கூட ரஷ்யாவிலிருந்தோ புட்டின் அவர்களிடமிருந்து எதுவுமே வரல. ஆனால் இந்த குறைகடம் ட்ரம்ப் தான் இந்த ஃபர்ஸ்ட் டு லை ஸ்ட்ராட்டஜியை கையில் வச்சுக்கிட்டு நான் தான் மத்தியஸ்தம் பண்ணேன், நான் தான் சண்டையை நிப்பாட்டினேன், வியாபாரம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா வியாபாரங்கிறது பரஸ்பரம். நீ எனக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குற, நான் அந்த பொருள் செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு அந்த பொருள் லாபம், எனக்கு வந்து அதுக்குடைய வருகின்ற வருமானம் லாபம், பரஸ்பரம் ரெண்டு பேத்துக்குமே நல்லது. இப்போ நீ இங்கே செய்யலாம், எங்கேயாவது போய் செய்யணும், எனக்கு வேற எங்கேயாவது ஆர்டர் கிடைக்கும், அவ்வளோதான் வியாபாரம். இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த குறைகரம் ட்ரம்ப் தான் இதை போல ஃபர்ஸ்ட் டு லை பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து இந்த சண்டை வந்து இந்திய இராணுவத்தின் மாபெரும் வீரத்தையும் ரஷ்யாவின் ஆயுதங்களின் மாபெரும் வீரியத்தையும் எடுத்துக்காட்டிய சண்டைன்னு சொல்றாங்க. நன்றிகள்.